Hello beauties, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஸ்கின்னை பிரைட்டன் பண்ணக்கூடிய ஒரு pack தான் வந்து பார்க்க போறோம். நம்மள எல்லாருக்குமே வந்து நம்ம Skin வந்து ரொம்ப நல்லா பிரைட்டா இருக்கணும் அண்ட் நம்ம Skin வந்து நல்லா கிளியரா இருக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஆனா நிறைய பேருக்கு வந்து நம்ம ஸ்கின்னை மெயின்டைன் பண்றதுக்காக மணியை வந்து ஸ்பெண்ட் பண்றதுக்கு நிறைய பேருக்கு வந்து பிடிக்காது. அதுவும் இல்லாம ஒரு சிலருக்குலாம் வந்து மணி ஸ்பெண்ட் பண்ணாமே நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டனாகவும் ஈவனாகவும் வச்சுக்கணும் ஆசைலாம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். மணி ஸ்பெண்ட் பண்ணாம வீட்டுல இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம ஸ்கின்னை வந்து நல்லாவே பிரைட்டன் பண்ணலாம். அப்படி ஒரு பேக்கை தான் இன்னைக்கு நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். இப்போ அந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இந்த பேக்கை வந்து உங்க ஸ்கின்ல நீங்க அப்ளை பண்ணும்போது உங்க Skin வந்து நல்லா பிரைட்னிங்காகவும் இருக்கும், நல்லா ஈவன் டோனாகவும் இருக்கும். இப்போ அந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வந்துடுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து வீடியோல போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ pack ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பச்சரிசி வந்து ஃபர்ஸ்ட்டு எடுத்துக்கோங்க. உங்கள்ட்ட பச்சரிசி இல்லைன்னாலும் சாப்பாட்டு அரிசி இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இது கூட வந்து உளுந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துக்கிறேன். இது ரெண்டையுமே வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட வந்து காய்ச்சாத பச்சை பால் இருக்கு பார்த்தீங்களா, அது 2 டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதுக்கு பால் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதுக்கப்புறம் வந்து பாயில் பண்ணணும். ஸோ அதனால பால் வந்து அதிகமாக நமக்கு தேவைப்படும். அதனால பால் மட்டும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க தாராளமாக. இப்போ இந்த பச்சரிசியும் உளுந்தும் வந்து நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறமா இதை எடுத்து நம்ம வந்து பாயில் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து அது நல்லா ஊறட்டும். நம்ம ஊறுறதுக்குள்ளேயும் வந்து இந்த உருளைக்கிழங்கு இருக்கு பார்த்தீங்களா, அதை ஒரு மீடியம் சைஸ்ல நான் வந்து எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அதை நான் இந்த மாதிரி துருவி வந்து எடுத்துக்கிறேன். நீங்க குட்டி குட்டி பீஸாக கூட நீங்க கட் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த மாதிரி துருவி எடுக்கும் போது பாயில் பண்ணும் போதும் நல்லா உங்களுக்கு டக்குன்னு வெந்து கொடுத்துரும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிறேன். இப்போ துருவி எடுத்தோம் இல்லையா, அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம ஊற வச்சிடலாம் வந்து ஊறிடுச்சா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. நீங்க கையில எடுத்து பார்க்கும்போது அதுவாகவே உடஞ்சிடணும். நீங்க கீழி பார்க்க முடியும் அந்த அளவுக்கு ஊறினாலே போதும். இது இப்போ இது வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து நான் மாத்திக்கிறேன். இந்த மாதிரி அடுப்புல வச்சு காய்ச்சுற மாதிரி ஒரு பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. அதுல வந்து நம்ம ஊற வச்சு இல்லையா அந்த பச்சரிசி, உளுந்து, பால் இது எல்லாத்தையுமே அதுக்கு நான் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இது கூட நம்ம துருவி எடுத்தோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதையும் நான் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
இது எல்லாத்தையுமே ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இது கூட வந்து இன்னுமே ஒரு டம்ளர் காய்ச்சாத பச்சை பால் இருக்கு இல்லையா, அதை நான் வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா இந்த பால் வந்து பத்தாது, அதனால வந்து நான் எக்ஸ்ட்ரா வந்து பால் எடுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அடுப்புல லோ ஃப்ளேம்ல இல்லைன்னா மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நீங்க இதை வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கொள்ளணும். அதாவது நல்லா பாயில் ஆகிருக்கணும். அந்த உளுந்தா இருக்கட்டும், அரிசி, இந்த உருளைக்கிழங்கு எல்லாமே வந்து நல்லா பாயில் ஆகிருக்கணும். பாயில் ஆகிற தண்ணிக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் எதுக்காக பால் அதிகமாக யூஸ் பண்ண சொன்னேன்னா இதுக்காக தான். நீங்க பாயில் பண்ண பண்ண அந்த பாலோட அளவு வந்து கம்மியாகிட்டே இருக்கும். ரொம்ப நீங்க கம்மியா எடுத்துட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாவே அடி பிடிக்க ஆரம்பிக்கும். இன்னொன்று வந்து நம்ம போட்டிருக்க இன்கிரீடியன்ஸ்லாம் வந்து நல்லா பாயில் ஆகாமையும் போயிடும். அதனாலதான் வந்து பால் அதிகமா எடுத்துக்க சொன்னேன். இப்போ பால் அதிகமா எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா காய்ச்சியாச்சு. காய்ச்சினதுக்கு அப்புறம் கூல் டவுன் பண்ணிட்டு மிக்சி ஜாருக்கு மாத்திட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ரோஸ் வாட்டர் மட்டும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா ஃபைனா இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேக்கை வந்து அதிகமா இருக்கிறனால நான் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போறேன். இந்த pack வந்து எத்தனை நாளைக்கு நீங்க வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்னு பாத்தீங்கன்னா ஒரு 3 டேஸ் வரைக்கும் நீங்க வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் அப்படியே இருக்கும், இது கெடாது. இப்போ இந்த pack என்னோட face ல அப்ளை பண்ணி காமிக்கிறேன்.
இப்போ pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. இந்த பேக்குக்கு மொத்தமே நான் 4 இன்கிரீடியன்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். அந்த 4மே வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் வந்து நான் யூஸ் பண்ணியிருப்பேன். இந்த ரோஸ் வாட்டர் மட்டும் ஒரு சில நேரம் வந்து கடையில வாங்குற மாதிரி இருக்கும். உங்கள்கிட்ட ரோஸ் பூ இருக்கு அப்படின்னா இந்த ரோஸ் வாட்டரை வந்து நம்ம வீட்லயே வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலை வந்து ரோஸ் வாட்டர் வந்து வீட்டிலே எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறதையும் வந்து நான் வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ செக் அவுட் பண்ணி பாருங்க. நீங்களே வீட்லயே ரோஸ் வாட்டரை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ அந்த பேக்கை வந்து என்னோட face ல வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட face ல வந்து நான் அப்ளை பண்ணிடுறேன்.
இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட face ஃபுல்லாக நல்லா நான் ஈவனாக அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த பேக்கை வந்து நீங்கள் ஃபேஸுக்கு மட்டும் இல்லை, உங்கள் பாடிக்கும் கூட நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணும்போது உங்கள் Skin டோன்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். உங்கள் பாடியில இருக்கிற பிக்மெண்டேஷன், அன்ஈவனான skin tone and hyper pigmentation, இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதையும் ரிமூவ் பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த டெட் ஸ்கின் செல்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். ஃபேஸோட கலரும் பாடியோட கலரும் ஈவனா இருக்கிறதுக்கு வந்து இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இந்த பேக்ல வந்து ஃபர்ஸ்ட் நம்ம அரிசி வந்து ஆட் பண்ணிருக்கோம், பச்சரிசி. இந்த பச்சரிசி வந்து உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். உங்க ஸ்கின்னை வந்து ஈவன் டோனா வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த டெட் ஸ்கின் செல்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். உங்க ஸ்கின்ல ஏதாவது ஹைப்பர் பிக்மெண்டேஷன் இருக்கு அப்படின்னா அதையும் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா ஈவன் டோனா மாற்றி கொடுத்துரும். நெக்ஸ்ட் இது கூட வந்து உளுந்து வந்து ஆட் பண்ணியிருக்கோம். உளுந்துல வந்து ப்ளீச்சிங் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அதிகமா இருக்கிறனால நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். உங்க Skin வந்து அன்இவனா இருந்தா அதையும் ஈவன் பண்ணி கொடுக்கும். அது கூட சேர்ந்து உங்க ஸ்கின்ல வந்து சன்டன் ஹெவியான பிக்மெண்டேஷன் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் சரி, உங்க Skin வந்து என்ன பண்ணாலும் என் Skin வந்து பிரைட்டனே ஆக மாட்டேது, எப்பயுமே கருப்பாவே இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் உளுந்து வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து உருளைக்கிழங்கு வந்து ஆட் பண்ணிருக்கோம். உருளைக்கிழங்கு வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுத்து உங்க ஸ்கின்னை வந்து நல்லா சாஃப்டனாகவும் வச்சுக்கிறோம், அதே நேரத்துல ஈவனாகவும் வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் இது கூட வந்து பால் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். பால் வந்து உங்க ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங் கண்டென்ட்டா இருக்கும். பால் வந்து உங்க ஸ்கின்னை நல்லா சாஃப்டன் பண்ணி உங்க ஸ்கின்னுக்குள்ள இருக்கிற டஸ்ட் எல்லாம் ரிமூவ் பண்றதுக்கு இந்த பால் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
இப்போ என்னோட face ஐ வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். வாஷ் பண்ணதுக்கப்புறம் என் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு Brightening வந்து இருக்கு. இந்த பேக்கை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்கள் Skin வந்து நல்லா ஈவன் டோனாக மாற ஆரம்பிச்சிடும். உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு Brightening எஃபெக்ட்டும் இருக்கும். இந்த பேக்கை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணணும். ரெகுலராக யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் ஃபுல் பாடிக்கும் யூஸ் பண்ணலாம். உங்கள் பாடியில் உள்ள பிக்மெண்டேஷனையும் ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். இந்த பேக்கை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட சேர்த்து பக்கத்தில் உள்ள லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. See you next video. Take care. Bye bye.